ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை கோடி ஒன்னே கால் கோடி பேருக்கான அந்த ஒரு ரேஷன் கார்டு அட்டையில் ஐயாயிரம் ரூபாய் மாதம் விழுந்திருக்கும். எவ்வளோ பெரிய அறிவிப்பு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு மாபெரும் அறிவிப்பை நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். இது எல்லாருக்குமே ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்னடா இது திடுதிப்புன்னு திடீர்னு முதல்வருக்கு இந்த மாதிரிலாம் ஒரு யோசனை வந்திருக்கு. கேட்டால் எடப்பாடி மேலேயும் நம்ம பிஜேபி மேலேயும் பழைய தூக்கி போடுறாரு. திடீர்னு டெல்லியிலேருந்து உத்தரவு போட்டுருவாங்க, ஆயிரம் ரூபாயெல்லாம் நிறுத்திடுவாங்க. நம்ம தமிழக மக்கள் பாவம், உடம்பு சரியில்லாதவங்களுக்கு மாத்திரை வாங்க முடியாது, வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கல்வி செலவு பார்க்க முடியாது. எவ்வளோ தூரம் நம்மளை வந்து அவ்வளோ நினச்சிட்டு இருக்காரு மனசில். தூங்கும்போது கூட தமிழ்நாட்டோட நினைவை வந்து நம்ம மண்டையில் ஏற்றி வச்சு தூங்குற நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு திடீர்னு உதயமானது இந்த ஒரு ஐயாயிரம் ரூபாய் மேட்ரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நிப்பாட்ட போகிறாங்க, மூவாயிரரூவா சேர்த்து விட்டு அப்படியே கோடைக்கால சிறப்பு சலுகையாக ஒரு ரெண்டாயிரரூவாயும் சேர்த்து மக்களுக்கு போடுங்கடா ஐயாயிரம் ரூபான்னு சொல்லிட்டாரு. அடிச்சாம்பார் அப்பார்ட்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி ஐயாயிரரூவா வந்து விழுந்துருச்சு. எப்பா மக்கள் காலையிலே பேங்க் வாசலில் அலமோதி நிற்கிறாங்க. ஐயாயிரரூபா வெளியில் எடுத்துகிட்டு வரும்போதே கடைங்காரன் வாசல்லே நிற்கிறான். இங்கிட்டு பார்த்தா இபி பில்லு அப்படின்னு ஒரு பெரிய மண்டையடி நம்ம தலையில் வந்து நிற்கிது. ஐயாயிரரூபா வாங்கின மயம் தெரில, போன அஞ்சு நிமிஷத்தில் கரைஞ்சிருது. ஐயா நம்மளை மூணு மாதம் வச்சுருக்க சொல்கிறாரு. என்ன ஒரு காமெடி பார்த்தீங்களா இது வந்து. என் அதுவும் இன்றைக்கி சேலம் விஜய் அவர்களோட மீட்டிங் வந்திருக்கும் போது இந்த மாதிரி ஒரு மாபெரும் அறிவிப்பு வருது அப்படின்னா எந்த அளவுக்கு இன்றைக்கி டிவிகேவை பார்த்து டிஎம்கே பயப்படுது, குறிப்பாக நம்ம ஸ்டாலின் அவர் பயப்படுறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க எல்லா நியூஸும் இதை பற்றி பேசுவாங்க அப்படின்னு அண்ணன் எதிர்பார்த்துருக்காப்புல. அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க எல்லா சேனல்ஸுமே வந்து ஒட்டுமொத்த தமிழக சேனலுமே இன்றைக்கி விஜய் அவர்களோட சேலம் மீட்டிங்லேயும் அவர் சொல்ல போகிற அந்த குட்டி ஸ்டோரியிலையும் தான் இருக்குது. அடுத்தடுத்து பாருங்கள். இன்றைக்கி இந்த விஷயம் வேறு விஜய் அவர்கள் காதுக்கு போயிருக்கும், கண்டிப்பாக அதை பற்றியும் நம்ம பேசுவார்னு எதிர்பார்ப்போம். இன்றைக்கி சேலமே வந்து ஒரு திருவிழா கோலம் மாதிரி பூண்டு பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. மாவட்ட செயலாளர் பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த ஐயாயிரம் ரூபாயெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் ஓட்டு தமிழக வெற்றி.